ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாடாளுமன்ற தேர்தலில் தொண்ணூற்றி ஆறு கோடி பேர் வாக்களிக்க தகுதியானவர்கள், தேர்தல் ஆணையம் தகவல். டெல்லி நாடாளுமன்ற தேர்தலில் தொண்ணூற்றி ஆறு கோடி பேர் வாக்களிக்க தகுதியானவர்கள் என்று தேர்தல் ஆணையம் தகவல் தெரிவித்துள்ளது. மொத்த வாக்காளர்களின் ஒன்று புள்ளி எழுபத்தி மூணு கோடிக்கும் மேற்பட்டோர் இளையோர் என தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான நாடாளுமன்ற தேர்தல் வரும் ஏப்ரல் மே மாதங்களில் நடைபெறும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இதற்கான பணிகளில் தேர்தல் ஆணையம் தீவிரமாக ஈடுபட்டுள்ளது. முக்கியமான நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்காளர் பட்டியல் தயாரிக்கும் பணிகள் நடைபெற்றது. இதன்படி நாடு முழுவதும் தொண்ணூற்றி ஆறு கோடிக்கு மேற்பட்ட வாக்காளர்கள் நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களிக்க தகுதி வாய்ந்தவர்கள் என தேர்தல் கமிஷன் அறிவித்துள்ளது. மொத்த வாக்காளர்களின் ஒன்று புள்ளி எழுபத்தி மூணு கோடிக்கு மேற்பட்டோர் பதினெட்டு பத்தொம்போது வயது பிரிவை சேர்ந்துள்ளவர் என தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. நாற்பத்தி ஏழு கோடி பெண்கள் வாக்காளர்கள், பதினெட்டு லட்சம் பேர் மாற்றுத்திறனாளி வாக்காளர்கள் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது நாட்டின் மொத்த வாக்காளர் எண்ணிக்கை தொண்ணூற்றி ஒன்று புள்ளி இருபது கோடியாக இருந்தது. எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் வாக்களிப்பதற்காக நாடு முழுவதும் பன்னெண்டு லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குச்சாவடிகள் அமைக்கப்படும் என தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. அத்துடன் ஒன்று புள்ளி அஞ்சு கோடிக்கு அதிகமான பணியாளர்கள் வாக்குப்பதிவுகளில் பணியமர்த்தப்படுவார்கள் என தெரிவிக்கப்பட்டது.
உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.